ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரம்யா வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு கோபியான்னு சொல்லக்கூடிய கடவுரா மீன் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே இந்த மீனை பற்றின வீடியோ, அதாவது இதனுடைய நியூட்ரிஷன் வேல்யூவாக இருக்கட்டும், அல்லது வந்து இதனுடைய டேஸ்ட் பற்றி, இதனுடைய ப்ரைஸ் எல்லாமே கொடுத்துருக்குறேன். இப்போ நம்ம வந்து கடைசியாக இந்த மாதம் 2025 ஜனவரி மாதம் வந்து நம்ம வாங்கின மீனோட ரேட் பார்த்திங்கன்னா கிலோ 400 ரூபா. நான் வந்து இந்த மீனில் வந்து எல்லா ரெசிபியுமே செய்து பார்த்துருக்குறேன். எனக்கு இந்த மீனை அறிமுகப்படுத்தினது யூடியூப் வழியாக நீங்கள் தான். நான் வந்து இந்த மீனை பற்றி நான் சொல்லும்போது இந்த மீன் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியாது அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே இந்த மீனை ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்குன்னு சொன்னீங்க. நானும் ஏறக்குறைய இப்போ வந்து ஒரு 2-2.5 இயர்ஸாக அந்த சீசன் வரும்போதெல்லாம் இந்த மீன் வாங்கி சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன். நல்ல பெரிய மீனாக வாங்கினோம் அப்படின்னா ஒரு 3 கிலோவுக்கு மேலே வாங்கினோம் அப்படின்னா அந்த மீன் நல்லாவே ருசியாக இருக்கும். 2 கிலோவுக்கு மேலே நல்லா ருசியாக இருக்கும். ஏன்னா இது எண்ணெய் சத்து ரொம்ப குறைவாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நான் ஏற்கனவே வீடியோக்குள்ளே சொல்லியிருக்கிறேன், தினம் சாப்பிட தகுந்த பெரிய மீன்களும் இருக்குது, எப்போவாது சாப்பிட தகுந்த பெரிய மீன்களும் இருக்குது. அப்படின்னா மீன்களை சாப்பிட்டு வாழக்கூடிய அதிக நாள் உயிர் வாழக்கூடிய மீன்களை நம்ம வந்து தினம் எடுத்துக்கக்கூடாது. இந்த மீனெல்லாம் பார்த்திங்கன்னா இது பாறை மீன்லாம் பாசிகளை சாப்பிடக்கூடியது, இதெல்லாம் நம்ம தினம் எடுத்துக்கலாம். இந்த மீனை சாப்பிட்றதுக்கு முன்னே, இந்த கடவுரா மீனை சாப்பிட்றதுக்கு முன்னே எனக்கு வந்து பெரிய மீனில் ஃபேவரேட் அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து பாறை மீன் தான் எப்போவுமே சொல்லுவேன். பாறை வகைகளில் நிறைய பாறை மீன், பெரிய பாறை, பெரிய சைஸில் உள்ள பாறை மீன், அது தேங்காய் பாறையாக இருக்கலாம், கண்ணாடி பாறையாக இருக்கலாம், எல்லாமே ருசியாக இருக்கும். ஆனால் அந்த கடவுரா என்னைக்கு வந்து பெரிய மீன் வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சனோ என்னோட மோஸ்ட் ஃபேவரேட் வந்து பெரிய மீனில் கடவுரா மீன் தான். எல்லா ரெசிபிக்கும், அதுவும் நம்ம சவுத் இண்டியன் ஸ்டைலில் நீங்கள் கறி பண்ணாலும் சரி, ஃப்ரை பண்ணாலும் சரி, கட்லெட் பண்ணாலும் சரி, பிரியாணி பண்ணாலும் சரி, தொக்கு பண்ணாலும் சரி, எல்லாத்துக்கும் சூட் ஆகும். எஸ்பெஷலி அந்த ஸ்டூ மாதிரி வைப்போம்ல அவியல், அதுக்கு குழந்தைங்களுக்கு வச்சு கொடுக்குறதுக்கு அதெல்லாம் சூப்பராக இருக்கும். 2 துண்டு மீன் போட்டு குழந்தைங்களுக்கு அவியல் வச்சுட்டு சாதமே கொடுக்க வேண்டாம், அந்த 2 துண்டு மீன் கொடுத்தாலே போதும். நம்ம தான் சோறை வயிறு நிறைய கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் குழந்தைங்களுக்கு. குழந்தைங்களுக்கு அந்த சைட் டிஷ்ஷை நீங்கள் வயிறு நிறைய கொடுத்தாலே போதும். ஒரு டைம் வர நம்ம சோறை சோறை திணிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடணும்னு நினைக்கும்போது ஒரு புடி சாதம் கூட நீ சாப்பிடாத அப்படின்னு சொல்லக்கூடிய நிலமையில தான் உலகம் போயிட்டுருக்குது. அதனால் நீங்கள் சின்னதுலேருந்தே வந்து சாதத்தையும் சரி, காய்கறியாக இருந்தாலும் சரி, மீன் மீட்டு எதுவாக இருந்தாலும் முதல்ல வந்து சைட் டிஷ்ஷை வந்து உங்களால் கொடுக்க முடியும்னா அதை கொஞ்சம் அதிகமான குவான்டிட்டி, ரைஸ் வந்து கம்மியாகவே. இப்போ ஒரு இட்லி தோசை தான் கொடுக்குறோம் அப்படின்னா நம்மலாம் வந்து வெறும் சட்னி வச்சுட்டு 3 இட்லியே சாப்பிட்ருப்போம். ஆனால் இன்றைக்கு ஒரு இட்லி சாப்பிட்டா போதும், நீ சட்னி சாம்பார் அதிகம் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதை சின்னதுலேருந்தே பழகிடுங்க, அவ்வளோதான். இப்போல்லாம் எங்கள் வீட்டில் பெரும்பாலும் சைட் டிஷ் தான் அதிகம். ரைஸை வந்து ரொம்பவே குறைவாக்கியாச்சு, எல்லாருக்குமே கம்மி பண்ணிட்டேன். ஏன்னா இன்றைக்கி அரிசியும் பருப்பு வகைகளும் ஒரே விலை தான் இருக்குது. அரிசி 70 ரூபா அப்படின்னா பருப்பெல்லாம் பார்த்திங்கன்னா அதுவும் 80 ரூபா 100 ரூபா அப்படி தான் இருக்குது. மீனும் நம்ம நமக்கு என்ன மீன் வாங்க முடியுமோ நம்ம பட்ஜெட்டுக்கு தக்கன மீன்கள் இருக்குது. ரூ. 50 கிலோ ரூ. 50 அது ரூ. 1000 வரைக்கும் மீன்கள் இருக்குது. இப்போ நான்லாம் பார்த்தா ஐவாவெல்லாம் இது வரைக்கும் டேஸ்ட் பண்ணதே கிடையாது. ஒவ்வொரு தடவையும் வாங்கன்னு நினைப்பேன். லாப்ஸ்டர் வந்து வாங்கன்னு நினைப்பேன், அதுவும் வாங்க மாட்டேன். ஏன்னா அதெல்லாம் பார்த்திங்கன்னா ரூ. 1000, ரூ. 1300 அப்படி இருக்கும் கேஜி. என்னோட பட்ஜெட் வந்து கிலோ ரூ. 400 ரூ. 600க்குள்ள என்ன மீன்கள் இருக்கோ அதுவும் வாங்குவேன். அதே நேரத்தில் ரூ. 100 இருந்து ஒரு ரூ. 200 இருக்கக்கூடிய சின்ன மீன்களும் வாங்குவேன். ரெண்டுமே ஈக்குவலாக வாங்கிப்பேன். இது ஒரு 2 கிலோ வாங்கினா அது ஒரு 2 கிலோ வர்ற மாதிரி வாங்கிப்பேன். அவங்கவுங்களுக்கு உங்களுக்கு பட்ஜெட்டுக்குள்ள என்னென்ன பொருட்கள், அதே போல் காய்கறியாக இருந்தாலும் சரி, காய்கறி பழங்கள்லாம் சீசனில் கிடைக்கக்கூடியது சாப்பிடுங்க. அப்படின்னா உங்களுக்கு விலை கம்மியாக இருக்கும். நான் அப்படி தான் பார்த்து எப்போவுமே வாங்குறது. இப்போ நம்ம வந்து போன வீடியோவில் வந்த கமெண்ட் எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு கமெண்ட் வந்தது என்னென்னா, ப்ளீஸ் don't make joke அப்படின்னு போட்டிருக்காங்க. டேஸ்ட் நத்திங் சேஞ்ச். அதாவது நான் கொடுத்துருந்தது என்னென்னா, துண்டு போட்டால் டேஸ்ட் நல்லாயிருக்கும், ஸ்லைஸ் தின்னா ஸ்லைஸ் போட்டிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன் அந்த வீடியோவில். எனக்கு அப்படி துண்டு பெரிய துண்டாக போட்டால் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி துண்டுகள் தான் இப்போ இந்த கடவுரா மீனை நான் போட்டுட்ருக்கேன். அவங்க ஸ்லைஸ் போடவான்னு கேட்டாங்க. இல்லை வேண்டாம், எனக்கு மொத்த மீனுமே துண்டு போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டேன். நாங்கள் சின்னதுலேருந்து சாப்பிட்டு பழகுனது அதுதான் நான் சொல்லுவேன். எங்கள் அப்பா மீன் எவ்வளோ பெரிய மீன் கொண்டு வந்தாலும் துண்டு தான் போடுவார், ஸ்லைஸ் போடவே மாட்டார். அந்த துண்டுகளை தான் நாங்கள் குழம்பு, அவியல், ஃப்ரை எல்லாம் வச்சு சாப்பிடுவோம். அப்போ நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு இங்கே வந்ததுக்கப்புறம் விலை கொடுத்து வாங்கிட்டு இங்கே கட் பண்ணுற ஸ்டைலில் அந்த ஸ்லைஸ் போட்டு வாங்கிட்டு வந்து செய்யும்போது எனக்கு அதில் ருசி குறைவாக இருந்தது. இது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் தான். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு தடவை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஜோக்கெலாம் கிடையாது. கண்டிப்பாக வந்து டேஸ்ட் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு மீனுக்கும் ஒரு ருசி இருக்கும். அதை ரசித்து ருசித்து சாப்பிட்டவங்களுக்கு நான் பேசுகிறது புரியும். இல்லை உங்களுக்கு எல்லாம் மீன் அப்படின்னு நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா நான் பேசுகிறது உங்களுக்கு புரியாது. இப்போ நாங்களாம் சின்னதுலேருந்து ஒரு குழம்பு அப்படின்னா, நீங்கள் இப்போ காரக்குழம்பை நாங்கள் காரக்குழம்புன்னு மட்டும்தான் சொல்லுவோம். அதில் நீங்கள் என்ன காயை போட்டாலும் காரக்குழம்புன்னு தான் சொல்லுவோம். காரக்குழம்புன்னு சொல்ல மாட்டோம், வெந்தய குழம்புன்னு சொல்லுவோம். அதில் வெந்தயம் போடுவாங்க, வெங்காயம் நிறைய போடுவாங்க, என்ன காய் இருக்கோ போடுவாங்க, அதை வெந்தய குழம்பு அப்படின்னு சொல்லுவோம். இதே இது மீன் குழம்ப நாங்கள் மீன் குழம்புன்னு சொல்ல மாட்டோம். ஏதாவது வீட்டில் யாராவது வர்றாங்க அப்படின்னா இன்னைக்கு பாறை குழம்பு வைப்போமா, சாலை குழம்பு வைப்போமா, அல்லது இன்றைக்கு வந்து சாலை தான் கிடச்சிருக்கு, பக்கத்தில் உள்ளவங்களே நம்ம வீட்டுக்கு வர்றாங்க, இன்றைக்கி என்ன குழம்பு அப்படின்னு கேட்குறாங்கன்னா ஸ்ராக்குட்டி குழம்பு அப்படி தான் சொல்லுவோம். ஸ்ராக்குட்டி குழம்பு, சீலா குழம்பு, என்ன மீனோ அந்த மீன் பேரை சொல்லி குழம்புன்னு சொல்லுவோம். நாங்கள் வந்து மீன் குழம்பு அப்படின்ற வார்த்தை வந்து சவுத்தில் இருக்கக்கூடிய கடற்கரை கிராமங்களில் எந்த கிராமத்துலேயுமே இருக்காது. கடற்கரையில் இருக்கக்கூடிய எல்லா கிராமங்கள்லையுமே அவங்க மீன் குழம்பு வைக்கிறாங்கன்னா அந்தந்த மீனை பேரை சொல்லி தான் வைப்பாங்க. நேற்று வாழை வச்சுருந்தேன் நல்லாவே இல்லை அப்படி தான் சொல்லுவோம். வாழை குழம்பு, துப்பு வாழை குழம்பு, வாழை ஏன்னு தெரியலை நல்லா இல்லை, அல்லது வாழை குழம்பு வச்சுருந்தேன் ரொம்ப நல்லா இருந்தது. இந்த மாதிரி மீன்கள் பேரை சொல்லி சாப்பிடக்கூடிய அளவுக்கு நாங்கள் வந்து தினம் எங்களுடைய சாப்பாடு மீன் தான். மீன் இல்லாமல் குழம்பு இருக்காது. 6 நாளும் மீன் இருக்கும், 7வது நாள் வந்து கண்டிப்பாக கறி இருக்கும். இப்படி தான் இருக்கும். அதுவும் கறியும் நான் வீட்ல இருக்கிற வரைக்கும் பெரும்பாலும் எங்கள் வீட்ல நாட்டுக்கோழி எங்கள் வீட்டிலேயே வளர்ப்பாங்க. அந்த கோழி தான் வெட்டுவாங்க. வீட்டிலேயே ஆடும் வெட்டுவாங்க. அதை சேல் பண்ணுறதுக்கு எங்கள் வீட்டிலேயே ஆடெல்லாம் வளர்ப்போம். அந்த மாதிரி ஒரு கிராம பின்னணியிலேருந்து வந்தது தான். அதனால தான் நான் எதையுமே அடித்து பேசுகிறேன், அவ்வளோதான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் இந்த மாதிரி துண்டு போட்டு டேஸ்ட் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் வெங்கட் ஷெட்டோட டைமிங்லாம் கேட்டிருக்கிறீங்க. அவங்க மார்னிங் 5 o'clockலேருந்து மத்தியானம் 2 o'clock வரைக்கும் இருக்கும். நான் சொல்கிறது நீங்கள் எப்போவுமே ஒரு 7 o'clock 6 o'clock போனீங்கன்னா எல்லா வகை மீன்களும் இருக்கும், பார்த்து வாங்கலாம். அதே போல் நான் 1 கிலோ பெர் கேஜி 515 போட்டிருப்பேன், பெர் கேஜி 115 போட்டிருப்பேன். அப்படின்னா 1 கிலோன்னு அர்த்தம். கமெண்டில் வந்து முழு மீனுமே 150 ரூபாயா, முழு மீனுமே 550 ரூபாயான்னு கேட்டிருக்காங்க. அப்படி கிடையாது. நீங்கள் வந்து 1 கிலோ தான் நாங்கள் மென்ஷன் பண்ணியிருப்பேன். பெர் கேஜி அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னா அந்த கிலோ ரேட்டு தான். 5 கிலோ மீன்னா 5 கிலோ இன்ட்டு 150, 5 கிலோ இன்ட்டு வந்து 550, அந்த மாதிரி நீங்கள் வந்து மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. பாம்பில் ஃபிஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாம்பில் ஃபிஷ் வந்து ரேட் வந்து கேட்டிருந்தாங்க. கேஜி 120 150 அந்த மாதிரி இருந்திருக்கும். ஏன்னா அந்த கூடையில் இருந்த அளவு 800 ரூபான்னு சொன்னாங்க. அதில் எப்படியும் ஒரு 7 கிலோவாவது இருந்திருக்கும். அது ஃப்ரைக்கு நல்லாயிருக்கும்னு சொல்லியிருக்கிறீங்க. நான் வந்து ட்ரை பண்ணி பார்க்குறேன் இன்னும் ஒரு தடவை. ஏற்கனவே ஒரு தடவை செய்து தூர போட்டிருக்கேன்னு சொல்லியிருக்கிறேன். இன்னொரு தடவை ட்ரை பண்ணி பார்க்குறேன். பிறகு ட்ரை ஃபிஷ் ஷாப் கேட்டிருக்கிறீங்க, அதையும் நெக்ஸ்ட் டைம் போகும்போது நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். பிறகு மீனோட கண்ணு ரெட் கலரில் இருந்தால் வாங்காதீங்க அப்படின்னு சொல்லி நான் தான் வீடியோ உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். ஆனால் இந்த மீன், இந்த கடவுரா மீனுக்கு வந்து ஒரு கண்ணு ரெட்டாக தான் இருந்தது, நல்லா ரெட்டாக இருந்தது. இன்னொரு கண்ணு லைட்டாக ரெட்டாக இருந்தது. ஆனால் இந்த மீனை நான் வாங்கியிருக்கேன்னு சொல்லியிருக்கிறீங்க. இந்த மீனுக்கும் அந்த மீனுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்றத நான் இன்னொரு வீடியோவோட நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த மீனையும் அந்த ரெட் கலரில் கண் இருக்கக்கூடிய மீன்களையும் வாங்காதீங்கன்னு சொன்னேன்ல, அந்த மீனையும் சேர்த்து கம்பைன் பண்ணி ஒரு வீடியோ கொடுக்குறேன். ஏன்னா அது கொஞ்சம் லெங்க்தி வீடியோவாக கொடுத்தா தான் உங்களுக்கு புரியும் என்ன டிஃப்ரென்ஸ் இதுக்கும் அதுக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இன்றைக்கு வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.